சப்பாத்தினால diabetes வராது. சப்பாத்தி சாப்பிட்டதுனால மட்டும் diabetes கண்ட்ரோலும் வராது. நாட்டு சர்க்கரை, பனவெல்லம், கருப்பட்டி, பனங்கற்கண்டு, தேன் எல்லாமே சர்க்கரை அளவை கூட்டும். சர்க்கரை நோய் பேஷண்ட்ஸ் எல்லாருமே நிறைய கேட்குறது வந்து நான் பழங்கள் சாப்பிட்லாமா அப்படிங்கிறது தான். பழைய சாதத்தை விட அந்த நீர், பழைய நீர் வந்து மேலே ஒரு நீர் இருக்கும். அந்த நேரத்தில் உள்ள சர்க்கரையின் அளவை பொறுத்து தான் உங்களுடைய மாத்திரை மருந்துகள் தீர்மானிக்கப்படுமே ஒழிய, ஒன்ஸ் இந்த மாத்திரை மருந்து போட்டாச்சுன்னா வாழ்க்கை ஃபுல்லாக இதே மாத்திரை மருந்து தான் போடணுங்கிறதும் கிடையாது. Doctor Vikatan நேயர்களுக்கு எனது அன்பான வணக்கங்கள். நான் Doctor சண்முகம், நீரிழிவு நோய் மருத்துவர். இன்னைக்கு வந்து சர்க்கரை நோயை பற்றி நிறைய நம்பிக்கைகள் சமூகத்தில் இருக்குது. அந்த நம்பிக்கைகள் எல்லாம் நிஜம்தானா அப்படிங்கிறத பற்றி சற்று விரிவாக பார்ப்போம். சர்க்கரை நோய் பேஷண்ட்ஸ் எல்லாருமே அந்த ஒயிட் சுகர் தான் சாப்பிடக்கூடாது, நாட்டு சர்க்கரை சாப்பிட்லாம், பனவெல்லம் சாப்பிட்லாம் அப்படிங்கிற கருத்து வந்து எல்லாத்துலேயுமே இருக்குது. இப்போது நீங்கள் பார்த்தீங்கன்னா நாட்டு சர்க்கரையும் அதே கரும்பு சாறுலேருந்து தான் பண்ணுறாங்க, வெல்லமும் சரி கரும்பு சாறுலேருந்து தான் பண்ணுறாங்க. ஸோ சர்க்கரை நோயாளிகள் எல்லாருமே நாட்டு சர்க்கரை, பனவெல்லம், கருப்பட்டி, பனங்கற்கண்டு, தேன் எல்லாமே சர்க்கரை அளவை கூட்டும். ஸோ சர்க்கரை நோயாளிகள் அனைவருமே சர்க்கரை காஃபியோ டீயோ மற்ற எந்த உணவு பதார்த்தத்துலேயுமே சர்க்கரையை சேர்த்துக்கொள்ளாமல் இருப்பது தான் மிகவும் சிறந்தது. சுகர் ஃப்ரீங்கிறது வந்து ஒரு நான் கலரிக் ஸ்வீட்னர்னு சொல்லுவோம். அதில் வந்து கலரி அதிகமாக இருக்காது, ஸ்வீட்னர் மட்டும்தான் அதிகமாக இருக்கும். அது உங்களுக்கு கண்டிப்பாக அந்த இனிப்பு சுவை வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக எடுத்துக்கொள்ளலாம். முக்கியமாக கர்ப்பிணி பெண்களும் சர்க்கரையினால் சிறுநீரகம் பாதிப்பு உள்ளவர்களும் கண்டிப்பாக எடுத்துக்கொள்ளலாம். சர்க்கரை நோய் பேஷண்ட்ஸ் எல்லாருமே நிறைய கேட்குறது வந்து நான் பழங்கள் சாப்பிட்லாமா அப்படிங்கிறது தான். பழங்களை வந்து நம்ம அதிகமான சர்க்கரை உள்ள பழங்கள், கம்மியான சர்க்கரை உள்ள பழங்கள் அப்படின்னு பிரிக்கலாம். இது வந்து சர்க்கரை அளவு கட்டுப்பாடில் இருக்கும்போது சர்க்கரை அளவு கம்மியான பழங்களை ஒரு 100 கிராம் அளவுக்கு ஜூஸாக இல்லாமல், சர்க்கரை பழச்சாறாக இல்லாமல் கட் பண்ணி சிறு சிறு துண்டுகளாக எடுத்துக்கொள்ளலாம். இன்னும் எந்த பழமுமே ஒரு காய் பழமாகும் போது அதில் வந்து இந்த சுகர் கண்டென்ட், ஃப்ரக்டோஸ்ன்னு சொல்கிறோம், அந்த கண்டென்ட் அதிகமாகுது. வாழைக்காயில் அவ்வளோ இனிப்பு கிடையாது, அதில் நார்ச்சத்து தான் அதிகம். வாழைப்பழத்தில் சுகர் அதிகம், மாங்காயில் நார்ச்சத்து அதிகம், மாம்பழத்தில் சுகர் அதிகம். ஸோ அதே மாதிரி தான் ஒரு காய் வந்து பழமாக மாறும்போது அதில் சர்க்கரை அளவு அதிகமாகுது. ஒரு பழம் அப்படின்னா சர்க்கரை, ஃப்ரக்டோஸ் ப்ளஸ் ஃபைபர். அதை நீங்கள் சுகராக ஜூஸாக மாற்றினீங்க, பழச்சாறாக மாற்றினீங்கன்னா அந்த நார்ச்சத்தெல்லாம் எடுத்துட்டு அது வெறும் ஃப்ரக்டோஸ் சிரப்பு தான், nothing but sugar syrup. So அந்த மாதிரி சுச்சுவேஷனில் பழச்சாறு வேண்டாம்.
எந்தெந்த பழங்கள் எடுத்துக்கலாம்னா அதிக நார்ச்சத்து, கம்மியான சுகர் உள்ள பழங்கள்னா ஆப்பிள் சொல்லலாம், கொய்யாப்பழம் சொல்லலாம், பப்பாளி சொல்லலாம், பேரிக்காய் சொல்லலாம். இந்த மாதிரி பழங்கள் எல்லாமே சுகர் அளவை அதிகமாக கூட்டாது. பட் உங்களுடைய ரத்தத்தில் சர்க்கரை அளவு கட்டுப்பாடில் இருக்கும்போது இந்த பழங்களை எதர் மிட் மார்னிங்லேயோ ஒரு 11 o'clockோ அல்லது ஈவினிங்கில் மிட் ஈவினிங் ஸ்நாக்காவோ எடுத்துக்கலாம். பட் மேஜர் உணவோட முக்கியமாக காலை உணவு, மதிய உணவு, இரவு உணவோட சேர்த்து உண்ண வேண்டாம். அதிகமான சுகரை எக்ஸ்ட்ராவாக கூட்டும். பிஸ்கட் தயாரிக்கும் முறையை பார்த்தீங்கன்னா நிறைய பிஸ்கட்ஸ் எல்லாமே மைதா மாவு கொஞ்சம் சுகர் கண்டென்ட் அதிகமாக இருக்கும்போது தான் அந்த இனிப்பு சுவையும் அந்த பேலட்டபிலிட்டி நாக்குக்கு ஒரு நல்ல தன்மையும் கிடைக்குது. அந்த மாதிரி பட்சத்தில் பிஸ்கட்ஸோ பேக்கரி ஐட்டம்ஸ் முக்கியமாக ஸ்வீட் ப்ரெட்டு அண்ட் கேக்கு அது எல்லாமே சுகர் அதிகப்படுத்தும். அதோட சுகர் கண்டென்ட் அதிகமானது. அதனால் சுகர் பேஷண்ட்ஸ் இந்த மாதிரி உணவுகளை தவிர்ப்பது நல்லது. சப்பாத்தி சாப்பிட்றதுனால சுகர் கண்ட்ரோல் ஆகுமா அப்படிங்கிறது ஒரு தவறான கருத்து. அரிசியிலையும் கோதுமையிலையும் சம அளவில் தான் சுகர் அளவு அதிகமாக அளவு இருக்கிறது. ஸோ நீங்கள் அரிசியில் சாப்பிட்டு எப்படி சுகர் வரக்கூடிய தன்மை இருக்கோ அதே தன்மை சப்பாத்தியும் சாப்பிட்றதுனால இருக்குது. ஸோ எந்த உணவுமே diabetes டயட் அப்படின்னா குவாலிட்டி ஆஃப் டயட், நீங்கள் என்ன மாதிரி உணவு சாப்பிட்றீங்க, அதில் சர்க்கரை அளவு அதிகமாக இருக்கா கம்மியாக இருக்கா அப்படிங்கிறத பார்க்கணும். ரெண்டாவது குவான்டிட்டி, நீங்கள் எவ்வளோ சாப்பிட்றீங்க. ஸோ சப்பாத்தி சாப்பிட்லாம் அப்படின்னா நம்ம ஒரு ஒவ்வொருத்தர் உணவு உடல் எடையை அவங்களுடைய சர்க்கரை நிலைமை பொறுத்து 2 சப்பாத்தியோ 3 சப்பாத்தியோ சொல்லுவோம். சப்பாத்தி சாப்பிடலானுங்கிறதுக்கு 6 சப்பாத்தி 7 சப்பாத்தி சாப்பிட்டாலும் சுகர் லெவல் கூடும். மூணாவது எந்த டைமிங் சாப்பிட்றீங்க, அந்த கரெக்டான உணவு டைமில் சாப்பிட்றீங்களா? லேட் நைட்டு 11 மணி 12 மணிக்கு நான் ஹெவி சப்பாத்தி சாப்பிட்டேன் அப்படின்னா கருநாள் காலையில் கண்டிப்பாக வெறும் வயிற்றுல சுகர் டெஸ்ட் எடுக்கிறது கண்டிப்பாக கூட தான் செய்யும். ஸோ சப்பாத்தியோ எந்த உணவோ அளவுக்கு மிஞ்சாமல் அந்த கரெக்டான டயத்தில் கரெக்டான அளவு எடுத்துக்கொள்வது தான் நல்லது. ரெண்டாவது நீங்கள் கேட்ட கொஸ்டின் படி சப்பாத்தியில் வந்து குளூட்டன் கண்டென்ட் அதிகமாக இருக்குது, அதனால diabetes வருது, அதனால தான் நீங்கள் சப்பாத்தி சாப்பிட்டா சுகர் கண்ட்ரோலே வராது அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்தும் நிலவுது. அந்த கருத்து அதில் வந்து பாதி உண்மை பாதி பொய். அதாவது சப்பாத்தியில் குளூட்டன் இருக்குது, அந்த குளுட்டன் போய் டயபெட்டிஸை உருவாக்குறது கிடையாது. அந்த குளுட்டன் என்ன ப்ராப்ளம் பண்ணால் யாருக்கெல்லாம் சிலவங்களுக்கு குளுட்டன் அலர்ஜியாக இருக்கும், குளூட்டன் அலர்ஜி உள்ளவங்களுக்கு வயிறு ப்ராப்ளம் வரும். முக்கியமாக ஒரு பேதி, வயிறு ஒரு ஃபுல்னஸ், வயிறு ஒரு ஏற்றுக்கிட்ட மாதிரின்னு தமிழில் சொல்லுவாங்க. அந்த மாதிரி வயிறு ஃபுல்னஸ் அந்த மாதிரி எஃபெக்ட்லாம் இருக்கக்கூடியது எஃபெக்ட் இருக்கும் குளூட்டன்னால. ஸோ யாருக்கெல்லாம் குளூட்டன் ஒத்துக்காதோ, குளூட்டன் ஒவ்வாமை உள்ளவங்க சப்பாத்தியை சாப்பிடுவது தவிர்ப்பது நல்லது. பட் சப்பாத்தினால diabetes வராது, சப்பாத்தி சாப்பிட்டதுனால மட்டும் diabetes கண்ட்ரோலும் வராது. ஸோ நிறைய பேர் pazhayasatham சாப்பிட்டா சுகர் கண்ட்ரோல் ஆகுமா அப்படின்னு கேட்குறாங்க. பழைய சாதத்தை விட அந்த நீர், பழைய நீர் வந்து மேலே ஒரு நீர் இருக்கும். நம்ம பழைய சாதத்தில் நீரை ஊற்றி நீராகாரம் அப்படின்னு சொல்லுவோம். அந்த நீராகாரத்தில் ப்ரோபயாட்டிக்ஸ் கண்டென்ட் அதிகமானது. அந்த ப்ரோபயாட்டிக்ஸ் சாப்பிடும்போது நம்ம கட்டில் உள்ள மைக்ரோஃப்ளோரான்னு சொல்கிறோம், அதெல்லாம் மாடிஃபை ஆகிறதுனால நம்மளுடைய கட் ஹைஜீன் வந்து நல்லா இம்ப்ரூவ் ஆகுது. அதனால உடல் பருமன் குறைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. Diabetes கூட இம்ப்ரூவ் ஆகிறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அந்த மாதிரி நிலையில அந்த நீர் ஆகாரம் ஒரு 11 மணிக்கோ அதிகாலையிலையோ எடுத்துக்கலாம் ஒழிய, சாதமாக சாப்பிடும்போது சாதத்தில் உள்ள சுகர் கண்டென்ட் கண்டிப்பாக சுகர் லெவலை கூட்டும். அதனால சாதமாக அவாய்ட் பண்ணுறது நல்லது, நீர் ஆகாரம் நல்லது. கஞ்சி, களி, கூழ் வந்து எல்லா டயபெட்டிக் பேஷண்ட்டும் எடுத்துக்கிறதுக்கு ரொம்ப ஆர்வமாக இருக்கிறாங்க. பட் டயபெட்டிஸை பொறுத்த வரைக்கும் கஞ்சி, களி, கூழ் இந்த மூணுமே சர்க்கரையின் அளவு கூட்டும். ஸோ நம்ம தானியங்களில் முக்கியமாக மில்லட்ஸ்ன்னு சொல்கிறோம், சிறுதானியங்கள் சொல்கிறோம். சாமை, திணை, குதிரவாளி, கம்பு, அந்த உணவு வகைகள் எல்லாத்துலேயுமே கொஞ்சம் நார்ச்சத்து அதிகமானது. ஸோ இந்த நார்ச்சத்து அதிகமாக இருக்கும்போது தான் diabetes அதிகமாகாமல், சுகர் லெவல் அதிகமாகாமல் கட்டுப்பாட்டில் இருக்கும். ஸோ நீங்கள் கஞ்சியாக ஆக்கும்போது என்ன ஆகும்னா அந்த நார்ச்சத்து எல்லாமே சிதைஞ்சு விடுகிறது. ரெண்டாவது, அந்த காம்ப்ளெக்ஸ் சுகர் தான் அதிகமாக இருக்கும் இந்த தானியங்களில். இந்த காம்ப்ளெக்ஸ் சுகரும் சிம்பிள் சுகராக கன்வெர்ட் ஆகிறதுனால சாப்பிட்ட உடனே சர்க்கரை அளவு அதிகமாக ஏறும். ஸோ நம்ம பழக்க வழக்கங்களில் எப்போ கஞ்சி கொடுப்போம்? ஒருத்தருக்கு உடம்பு முடியல, ஃபீவர் இருக்குது, they want இமிடியேட்டாக எனர்ஜி லெவல் வேணும் அப்படிங்கிறப்ப தான் நம்ம கஞ்சி கொடுப்போம். அந்த மாதிரி உடம்பு முடியாத நிலையில் வாந்தி பேதி இருக்குது, ஒரு ஃபீவர் அதிகம், உடல் காய்ச்சல் அதிகமாக இருக்குது, டயர்டாக இருக்கிறோம், we need immediate energy, sugar உடனே ஏற்றணும் அப்படிங்கிறப்ப தான் கஞ்சி கொடுத்து அந்த மாதிரி வச்சுருக்காங்க. மென்றதும் ஈஸி, சாப்பிட்டதும் டைஜஷனும் ஈஸியாக டைஜஸ்ட் ஆகிரும், உடனே ரத்தத்தில் சர்க்கரையாக சேர்ந்து விடும். ஸோ அதிகமான சுகரையும் ஏற்றும். அதுக்காக தான் கஞ்சி வச்சுருக்கிறாங்க ஒழிய டயபெட்டிக் பேஷண்ட்டுக்கு கஞ்சி, களி, கூழ் தவிர்க்கப்பட வேண்டிய உணவு. டயபெட்டிஸ்க்கு மெடிசனோ இன்சுலினோ போட்டால் லைஃப் லாங் கண்டினியூ பண்ணணுமாங்கிறதும் எல்லாரோட கொஸ்டினாக இருக்குது. டயபெட்டிஸ்க்கான மருந்துகளோ இன்சுலினோ அந்தந்த சர்க்கரை நிலையை பொறுத்து தான் உங்கள் மருத்துவர் வந்து பரிந்துரைப்பார். இப்போ உங்களுடைய சுகர் லெவல் அதிகமாகிவிட்டது, ஏதாவது உங்களோட உடம்பு பழக்க வழக்கம் சரியில்லை, அல்லது தூக்கம் சரியில்லை, அல்லது உடம்புல ஏதாவது ஒரு இன்ஃபெக்ஷன் இருக்குது, அந்த மாதிரி நிலைமையில சுகர் ஏறும்போது கண்டிப்பாக மாத்திரையோ இன்சுலினோ கொடுப்பாங்க. பட் சுகர் லெவல் கண்ட்ரோல் ஆகி நீங்கள் டயட் கண்ட்ரோல் நல்லா பண்ணுறீங்க, எக்ஸசைஸ் ஒழுங்காக பண்ணுறீங்க, சுகர் நல்லா குறையும் போது மாத்திரையை குறைக்கவும் முடியும். அதனால தான் 3 மாதத்துக்கு ஒரு தடவையோ 6 மாதத்துக்கு ஒரு தடவையோ உங்கள் சுகரை டெஸ்ட் பண்ணிவிட்டு உங்கள் டாக்டரை போய் பாருங்கள். மாத்திரையை குறைக்க முடியும் அப்படின்னா கண்டிப்பாக குறைக்க முடியும் அப்படிங்கிறது ஒரு அதுக்காக தான் மாத்திரை ஒரு மாத்திரை ஆரம்பித்தா லைஃப் லாங் மாத்திரை போடணுங்கிறது அவசியம் கிடையாது. அந்த உணவு பழக்க வழக்கங்கள், உடல் எடை, அதை பொறுத்து தான் அந்த நேரத்தில் உள்ள சர்க்கரையின் அளவை பொறுத்து தான் உங்களுடைய மாத்திரை மருந்துகள் தீர்மானிக்கப்படுமே ஒழிய, ஒன்ஸ் இந்த மாத்திரை மருந்து போட்டாச்சுன்னா வாழ்க்கை ஃபுல்லாக இதே மாத்திரை மருந்து தான் போடணுங்கிறதும் கிடையாது. இன்சுலினை பொறுத்த வரைக்கும் எந்த காரணத்துக்காக நம்ம இன்சுலின் கொடுக்குறோம் அப்படிங்கிறது முக்கியமானது. சில நேரங்களில் கர்ப்ப காலங்களில் வரக்கூடிய சர்க்கரை நோய்க்கு இன்சுலின் கொடுப்போம். சிலவங்களுக்கு ஒரு எமர்ஜென்சி, ஒரு இன்ஃபெக்ஷன் சிவியராக இருக்குது, ஒரு பாதிப்பு, கண் பாதிப்பு இருக்குது, ஒரு ஹார்ட் பாதிப்பு இருக்குது, காலில் ஒரு புண்ணு இருக்குது, அந்த மாதிரி சுச்சுவேஷனில் இன்சுலின் கொடுப்போம். அந்த பாதிப்புலேருந்து வெளியே வந்த அப்புறம் புண்ணு ஆறுனதுக்கு அப்புறமோ, ஹார்ட்டுக்கான பாதிப்பு இம்ப்ரூவ் ஆனதுக்கப்புறமோ, கர்ப்பகாலம் முடிஞ்சதுக்கப்புறமோ இன்சுலினை நிப்பாட்ட முடியும்.
சில நேரங்களில் உடம்புல இன்சுலினே சுத்தமாக சுரக்கலை, diabetes இருந்து ஒரு 20 வருஷம் 25 வருஷம் ஆயிடுச்சு, இன்சுலினே சரியாக சுரக்கலை, எந்த மாத்திரை மருந்தும் நம்ம உடம்புல இன்சுலின் அளவை கூட்ட முடியல, அந்த மாதிரி சுச்சுவேஷனில் இன்சுலின் போடுறவங்க கண்டிப்பாக இன்சுலின் போட்டு தான் ஆகணும். ஏன்னா அவங்களுக்கு உடம்புல ஆல்ரெடி இன்சுலின் இல்லை, இன்சுலின் சரியாக சுரக்காதனால வெளியேந்து இன்சுலின் கொடுத்துக்கிறோம். இந்த வெளியேந்து கொடுக்கக்கூடிய இன்சுலின் தான் சர்க்கரை அளவை கட்டுப்பாட்டில் வச்சுக்கிறது. அந்த மாதிரி நேரங்களில் வேறு வழி இல்லை, இன்சுலினை கண்ட்ரி பண்ணால் தான் சர்க்கரை கண்ட்ரோலில் இருக்கும்.